സംഭവം തുടങ്ങിയതിന് വിചാരിച്ചാൽ ഫസ്റ്റ് മുതലിൽ ഈ ടി വിജയിന്റെ പാർട്ടിന്റെ പ്ലാൻ എന്ന് വിചാരിച്ചാൽ ഉച്ചയ്ക്ക് പന്ത്രണ്ട് മണിക്ക് ശേഷമാണ് ഇയാൾ അവിടെ എത്തുന്നു പറഞ്ഞിട്ടുണ്ട് ഹലോ പറഞ്ഞോളൂ പറഞ്ഞോളൂ ഉച്ചയ്ക്ക് പണി വിജയ് ക്യാമ്പയിൻ ചെയ്യുന്നത് രണ്ട് സ്ഥലത്തിലാണ് ഒന്ന് നാമക്കൽ ഇന്നൊരു സ്ഥലം കരൂർ ആണ് எவ்ரி சாட்டர்டே இங்கனா இயல் போகும் இன்னெல்லாம் பிளான் பண்ணின்னு பண்ணால் நாமக்கல் போகண டைம் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் எயிட் தேர்ட்டி அங்கனா வரும் கரூருக்கு உச்சைக்கு பன்னிரெண்டு மணிக்கு வரும்னு பண்ணிட்டு பசே இல் சென்னையிலிருந்து இறங்கியதே எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் ஆன பின்னே இவ எத்தியது கரூரில் எத்தியது கிட்டத்தட்ட ஒரு செவன் ஓ கிளாக் ஆகி எக்ஸாக்ட் எாக்லத்துக்கு வர செவன் ஓ க்ரௌட் ஆகிங்க ஸ்கூல் லீவு காலேஜ் லீவு நெக்ஸ்ட் சண்டே ஆன பயங்கர க்ரௌட் ஆயிட்டு வரும் சோ பின்னே இங்க ஒரு வேவ் லென்த் போல் க்ரௌட் ஃபுல்லா தேர்ந்துட்டு இல்லை வெஹிக்கிளை முன்னோட்டு போகும்போ வெஹிக்கிளுக்கும் கிரௌடுக்கும் மொத்தமும் கே பார்ட்டி சோதிச்சு ரெண்டு கரூரில் ஹவுஸ் ஏரியான்னு ஒரு ஸ்தலம் உண்டு உழவர் சந்தை மார்க்கெட் போல ஒரு மாணம் ஈ ரெண்டு ஏரியாக்களும் கரூர் மெயின் ஸ்தலத்தில் இருக்கணும் அங்கே பர்மிஷன் சோதிச்சபோ போலீஸ் வந்து அதுக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டோ போலீஸ் கொடுத்த பர்மிஷன் பெர்மிஷன் ஈலமான സോ പിന്നെ എക്സ്റ്റർ ഡേപേപ്പർ ഡേ ഈ ഓപ്പോസിഷൻ പാർട്ടി എടപ്പാടി പളനിസ്വാമി അല്ലെ എ ഡി എം കെ ഈ അല്ലെങ്കിൽ സെയിം സ്ഥലത്തിലാണ് ക്യാമ്പയിൻ ചെയ്തിട്ടുണ്ട് ആ സെയിം സ്ഥലത്തിലാണ് വിജയ് നെക്സ്റ്റഡേ ചെയ്തത് ശരി ഹലോ ആ കേൾക്കുന്നുണ്ട് കേൾക്കുന്നുണ്ട് சோ போஜய் வரனே இங்கே தளம் மொத்தமும் பம்பிச்சு போய் கொரே ஆட்கள் மயக்கமாக விழுந்த கரெக்டாய்ட் பரையணில் மொத்த மானேஜ்மெண்ட் அல்ல ஆர்ட்டிண்ட ஆர்னைசர் கரெக்டாய்டுல அங்கேயும் உண்டு இத்த ஆட்கள் வரும்னு முன்னாடியே அறியுபோல் ും ശരി ഹമീദ് ഇപ്പോ ഈ ഒരു അപകടം നടന്ന സമയത്ത് തന്നെ വിജയ്ക്കാകെ ഒരു മൂന്ന് മിനിറ്റ് സമയമാണ് സംസാരിക്കാൻ കിട്ടിയതെന്ന് മനസ്സിലാകുന്നുണ്ട് ആ അപകടം നടന്നപ്പോൾ തന്നെ വിജയ് അവിടെ നിന്ന് വേഗം പോവുകയൊക്കെ ചെയ്തിരുന്നു അതിനിടെ എതിരെയൊക്കെ വലിയ വിമർശനമല്ലേ ഉയരുന്നത് പക്ഷെ എന്താണ് വിചാരിച്ചാൽ പോലെ സ്പീക്കർ ഇഷ്യൂ ഉണ്ട് ஸ் ஒரு ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வரும்போது அதுக்கு வேட்ருங்க அங்கே செகண்ட் ஆம்புலன்ஸ் வரும்போது ஒரு மாதிரி விமர்சனம் செய்யட்டோன்னு ஆஹ் பரையன் பின் அப்படின் ஒராள் மயக்கம் போட்டு விழுந்தபோது தண்ணி கேட்குதுண்டு இயல் ஒரு ஒரு பாட்டில் தண்ணி தூக்கி வீசிட்டு த்ரோ செய்யுங்க பின்ன அப்படி இருந்த க்ரௌட் ஆட்கள் கொரே ஆட்கள் சோதிக்கணும் போல் ஆஹ் மொத்த கேஸ் வாட்டர் கேஸ் அதெடுத்து அங்க போடணும் இங்கே ஒரு லீடர் பய இல் எது விசாரிச்சா இப்போ இது எங்க விமர்சனிக்கணும்னு விசாரிச்சால் விஜய் பண்ண இதுவரை ரௌ ஆல்ரெடி மீட்டிங் விஜய் கண்டக்ட் திருச்சி ல பதினாலாம் தேதி அப்போனே போலீஸ் டிபார்ட்மென்ட் இருபத்தி நாலு ரூல்ஸ் பறஞ்சிட்டு இங்கன கர்ப்பிணிகள் வராம பாடலாம் குழந்தைகள வேபீஸை வந்து கூட்டு வராம பாடலாம் டிசபிலிட்டி பெர்சன்ஸ் மாற்றுத்திறனாளிகள் வந்து வராம பாடலாம் அங்க இருபத்தி மூணு ரூல்ஸ் பறைஞ்சிட்டு பஷே ஆட்கள் டிவிக்கே இதுக்கு அகைன்ஸ்ட் ஆயிட்டு ஹைகோர்ட்டில் கோர்ட் கேஸ் கொடுத்து அப்போ ஜட்ஜ் சோதிச்சு இங்கன ஏதெங்கிலும் சம்பவிச்சால் யார் இதுக்கு வந்து பொறுத்தேத்துப்பா அங்கே பயங்கர விஜய் ஆயிட்டு தண்ணி பற்று இதுவரை முப்பத்தொம்பது பேர் மறச்சிட்டு இது மங்கடமாயிட்ட பத்து குழந்தைகள കുറെ ആളുകൾ ഇപ്പോഴും ആശുപത്രിയിൽ ചികിത്സയിലാണ് അല്ലേ പതിനേഴ് പതിനേഴ് പേര് ഐസിയുൽ ഉണ്ട് സോ ഇങ്ങനെ കൂടും കൗണ്ട് കൂടും പറയുന്നുണ്ട് സോ ഇങ്ങനെ ഒരു സംഭവം ഭയങ്കര ഒരു അസുഖമായിട്ടുള്ള ഒരു വിഷയമാണ് പക്ഷെ ഇത് ഇതിന് മുൻപ് ഇതേപോലൊരു സംഭവം ഇതിക്ക് മുൻപ് നടന്ന നടന്നിട്ടുണ്ടെന്ന് ചോദിച്ചാൽ ജയൽ രാത്രി ഒരു സംഭവം നടന്നിട്ടുണ്ട് രണ്ട് സംഭവം നടന്നിട്ടുണ്ട് കുംഭഹോണം പിന്നെ മകാമകം പറയും പൊളിറ്റിക്കൽ കരിയറിൽ ഒരു ഡേ അങ്ങനെ പറയാൻ പറ്റും അതെ ഇപ്പോൾ രണ്ടായിരത്തി ഇരുപത്തിയാറ് പിടിക്കും അല്ലെങ്കിൽ മത്സരിച്ച് ജയിക്കും എന്ന് കാണിച്ചു തന്നെയാണല്ലോ വിജയ് ഈ ഇത്തരത്തിലൊരു റാലിയൊക്കെ വിവിധ സ്ഥലങ്ങളിലൊക്കെ സംഘടിപ്പിക്കുന്നത് ഇപ്പോൾ ഒരു ദുരന്തം അദ്ദേഹത്തിന്റെ ഭാവിയിലെ ഇലക്ഷൻ അതിലെത്രയായിരിക്കും മങ്ങലേൽപ്പിക്കുന്നത് ഇപ്പോൾ നിലവിലെ മറ്റുള്ള പാർട്ടികളുടെ ഒരു പ്രതികരണം എങ്ങനെയാണ് அப்ப இதுவரை பார்ட்டி இங்கே யாரும் டயரக்டாய்ட் விஜய் பரஞ்சு இல்ல பச இதுவரை விஜய் கேம்பெயின் செய்ததுக்கும் இது பின்னே விஜய் கேம்பெயின் செய்ய போகிறதுக்கும் பயங்கர டிஃபரெண்ட் உண்டு இங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸோ ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸோ இல்லாதது கொண்டு விஜய் பயங்கர ஓப்பன் ஆயிட்டு ஞா எல்லா பார்ட்டியையும் ஞாபக அகெய்ன்ஸ்ட் செய்யும் എങ്ങളുടെ പാർട്ടിയോട് നിങ്ങൾ വന്നാൽ ഞാനാണ് സി എം കാൻഡിഡേറ്റ് അങ്ങനെ പറഞ്ഞ ഒരാളാണ് ഇനി അങ്ങനെ പറയാൻ പറ്റുമെന്ന് അറിയില്ല ബി ജെ പി ആണെങ്കിലും എ ഡി എം കെ ആണെങ്കിലും ഡി എം കെ ആണെങ്കിലും ഫസ്റ്റ് ടൈം ആ ഇന്നലെ ക്യാമ്പയിനിൽ വിജയ് വന്ന് എ ഡി എം കെ അഗെൻസ്റ്റ് ആയിട്ട് സംസാരിച്ചിട്ടുണ്ട് ഫസ്റ്റ് ടൈം ആണ് അത് சோ இப்போ எல்லா பார்ட்டிக்கு அகெயின்டாயும் விஜய் இதுவரை பத்தே இனி அங்கும் அறிவ இனி பொலிட்டிக்கல் காம்பெயினை விஜய் எங்க ஹேண்டில் செய்யுமே ஒரு டவுட் டவுட்டான േ ഇപ്പൊ നെക്സ്റ്റ് വീക്ക് വീക് സാറ്റേ പ്ലേസ് ഫിക്സ് ചെയ്തിട്ടുണ്ട് പക്ഷെ അത് എങ്ങനെ നടത്തും വിജയ് നെക്സ്റ്റ് പൊളിറ്റിക്കൽ അങ്ങനെ കണ്ടിന്യൂ ചെയ്യുമോ അങ്ങനെ ഒരു കൊസ്റ്റിൻ്റെ ചോദ്യം പോലെ സി എം ഇടത്തിൽ സി എം സ്റ്റാലിനിടത്തിൽ പത്രികയായ ജേണലിസ്റ്റ് വന്ന് ചോദിക്കുന്നു വിജയ കൈത് ചെയ്യാൻ ചാൻസ് ഉണ്ടോ എന്ന് ചോദിക്കുന്നു അപ്പോ സി എം പറയുന്നു ഇപ്പോ പൊളിറ്റിക്കലായിട്ട് പറയാൻ പറ്റില്ല പക്ഷെ റീസൺ ആയിട്ടുള്ള പേഴ്സൺസ് ചുമ്മാ വെറുതെ വിടാൻ പാടില്ല അങ്ങനെയും പറഞ്ഞിട്ടുണ്ട് സോ സംഭവിക്കാം ഏറ്റവും പുതിയ വാർത്തകളും വിശേഷങ്ങളും വിരൽ മലയാളം ന്യൂസ് എല്ലാ ഡിജിറ്റൽ പ്ലാറ്റ്ഫോമുകളിലും ലഭ്യം